Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அமைதி ரொம்ப பக்குவம் வந்துடுத்துன்னா அமைதியா இருப்பா. நீ ஏன் இப்படி ஜட மாதிரி இருக்க, ஒண்ணுக்குமே ரியாக்ட் பண்ண மாட்டேங்கிற அப்படிம்பா. இன்னும் சில பேர் பொறுமைன்னு எடுத்துக்கிறதா, அதை ரொம்ப நிதானம்னு எடுத்துக்கிறதா, இல்ல நிறைய அறிவு இருக்கு ஞானம் இருக்குன்னு எடுத்துக்கிறதா, அந்த மாதிரி ஒரு விளக்குற ஒரு கதை தான். ஒரு குரு என்ன பண்ற, தன்னோட மாணாக்கர்களுக்கு எப்போதும் நல்லதை சொல்லி கொடுப்பார். அப்போ அந்த அந்த குரு இருக்கிற இடமே அவ்வளவு நன்னா இயற்கை எழில் கொஞ்சற இடம் மாதிரி இருக்கும். குளம், குட்டை, கங்கை, காவேரி, அந்த மாதிரி ஒரு புண்ணிய நதி தீர்த்தங்கள் இருக்கிற இடத்துக்கு அவர் அங்க ஒரு தடவை போறார். அந்த ஊருக்கு, கங்கை இருக்கிற இடத்துக்கு, காசிக்கு போறார். காசிக்கு போனா இந்த குருவோட குரூப் அப்படியே பின்னாடியே வருவா இல்லையா? ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா, அவளுக்கு என்ன நாமம் உச்சித்தமோ அதை சொல்லிகிட்டே போவா. அவரை குரு போனா பின்னாடி ஒரு கூட்டம் போகும். அந்த மாதிரி அவர் போகும்போது இந்த குருவை பிடிக்காத ஒருத்தன், அறிவில்லாத ஒரு ஒருத்தன் என்ன பண்றான், ஆஹ் அவர் மேல ஆஹ் சகுதிய அப்படியே தூக்கி போடுறது, ஒரு தடவை எச்சலை துப்புறது, ஒரு தடவை அசிங்கம் பண்றது, இப்படி பண்ணிகிட்டே இருக்கான். அவர் குருவுக்கு கோபமே வரல. இவன் எத்தனை முறை தப்பு செஞ்சாலும் நம்மளை இன்சல்ட் பண்ணாலும் எதுக்குமே ரியாக்ட் பண்ணாம போய் போய் கங்கையில ஸ்நானம் பண்ணிட்டு பண்ணிட்டு வர்றார். ஒரு ஒரு தரமும் இவன் இப்படி ஏதானு பண்ணிட்டே இருக்கான். எச்சலை துப்புறான் ஒரு தடவை, ஒரு தடவை குப்பையை அள்ளி போடுறான், ஒரு தடவை மண்ணை அள்ளி போடுறான். அவனே வெறுத்து போற அளவுக்கு விட்டுட்டான். சுவாமி என்னை மன்னிச்சுடுங்கோ, நீங்க எதுக்குமே ரியாக்ட் பண்ணல, இவ்வளவு துன்பப்படுத்துறேன் உங்களை, நீங்க எதுக்குமே ரியாக்ட் பண்ணலையே, நீங்க எப்படி அமைதியா இருக்கேள், எனக்கு கொஞ்சம் அந்த ரகசியத்தை கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படிங்கிறான். அவர் ரொம்ப பொறுமையா சிரிச்சுண்டு, எங்க உன்னோட கைய காட்டு அப்படிங்கிறார். கைய காட்டினோடனே பார்த்துட்டு அவனோட ரேகையெல்லாம் பார்த்துட்டு, நீ இன்னொரு ஏழு நாள் அதோட தான் உயிரோட இருப்ப, அதுக்கப்புறம் நீ இறந்து போயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிடுறார். அதுக்குள்ளார நீ என்னென்ன வேலை செஞ்சுக்கணுமோ செஞ்சு முடி அப்படின்னுட்டு போயிடுறார். இவன் நேர வீட்டுக்கு வர்றவன் வீட்டுல எல்லார்கிட்டையும் புலம்புறான். இந்த மாதிரி ஒரு குருஜியை பார்த்தேன், மதிப்பிற்குரிய பெரிய குருஜி மகாராஜா பார்த்தேன், அவர் என் கையை பார்த்துட்டு இன்னும் ஒரு வாரம் தான் உனக்கு உயிரோட இருப்பேன்னு சொல்லிட்டார், எனக்கு என்ன செய்யறதுனே புரியலையே அப்படின்னு கன்னத்துல கையை வச்சுட்டு உட்காந்துருக்கான். நம்மளை யாருமே துக்கம் கேட்க வரலையே, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாருமே வரலையே, எல்லாருக்கும் தகவல் போயிடுது.
இந்த மாதிரி இவனுக்கு ஏழு நாள்ல மரணம் வரப்போறது அப்படிங்கிற விஷயம். இவன் குழந்தைகளை கூப்பிட்டு பேசுறான், ஒய்ஃப் எல்லாம் கூப்பிட்டு பேசுறான், ஆஹ் புலம்பின்டே இருக்கான். அவனுக்கே ஒரு ஸ்டேஜில் வெறுத்து போய் தனக்கு இன்னும் ஒரு வாரம் தான், ஒரு வாரத்துலயும் ரெண்டு நாள் போயிடுத்து இன்னொரு நாலு நாள்ல நம்ம செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செய்யணும்னு அவசர அவசரமா பத்திரம், உயில், காசு, பணம் என்னென்ன இருக்கோ ஒரு லிஸ்ட் எழுதி யார் யாருக்கு என்னென்னங்கிறத எழுதணும். அதெல்லாம் எழுதி முடிச்சுட்டு நம்ம போகும்போது நமக்கு செய்ய வேண்டிய புண்ணிய பலன் என்னென்னு பாக்குறான். அதுல ஒண்ணுமே இல்லை, புண்ணியமே இவன் பண்ணல இது வரைக்கும். ஏன்னா குருவையே கடைசி நிமிஷம் இது வரைக்கும் தொந்தரவு பண்ணிட்டே இருந்திருக்கானே, அது ஒரு முறையா இருமுறையா இருபத்தஞ்சு முறை ஆஹ் அவன் அந்த மாதிரி அவன் யோசிச்சுட்டு உட்கார்ந்துருக்கும் போதேதான் அன்னைக்கு நம்ம கடற்கரையில நடந்ததெல்லாம் அவனுக்கு ஞாபகம் வருது. நாம இந்த குருவை எவ்வளவு துன்புறுத்தினோம், எவ்வளவு இடைஞ்சல் பண்ணினோம், ஒரு ஒரு முறையும் அவர் சலிக்காத கங்கையில போய் ஸ்நானம் பண்றார். அதை முடிச்சுட்டு நான் எனக்கு நான் காலில் விழும்போது நீ ஏன் காலில் விழற, நீ ஏன் குத்தம் செஞ்ச, என்ன குத்தம் என்ன குத்தம் செஞ்ச, நான் தான் உனக்கு நன்றி சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி அந்த குரு கேட்கிறார். எனக்கு தான் வெக்கம் புடுங்கி திங்கிறதே, நான் பாவியமா, அந்த மாதிரி பாவியா நான் இருந்ததுல எனக்கு அவர் அப்பவும் ஒரு உபகாரம் செஞ்சுட்டு போயிருக்கார். இப்ப இன்னும் ஒரு வாரம் தான் இருப்ப, அதுக்குள்ளர நீ பொழைச்சுக்கோ, என்னென்ன செய்யணுமோ செய்யின்ட்டு போயிருக்க. இந்த ஒரு வாரமும் நான் ஒழுங்கா யூஸ் பண்ணிக்கலன்னா நான் சுத்தமாவே மனுஷன் கிடையாது. அவர்கிட்ட நீங்க எப்படி இவ்வளவு பொறுமையா இருந்தேல் அப்படிங்கறதுக்கான ஒரு பாடத்தை அப்புறம் சொல்றேன்னு இருக்கார். கடைசி நாள் நான் போறதுக்குள்ளர எப்படின்னு சொல்லிடுவார் அப்படின்னு அவன் அந்த நினைவெல்லாம் அசை போட்டுக்கிட்டே இருக்கான். அன்னைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத யோசிச்சுட்டே இருக்கும்போது அவன் அப்புறம் தனக்கு புண்ணிய காரியம் செய்யணுங்கும் போது எதுவுமே செய்யலையே, அதுக்காக போய் போய் எல்லாருக்கும் வீடு வீடா தண்ணி எடுத்து கொடுக்குறான். உனக்கு என்ன அரிசி சாதம் கிடைக்கிறதா, சாப்பாடு இருக்கா, யார் யாருக்கு என்னென்ன உபகாரம் பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்றான். ஒருத்தருக்கு படிப்புக்கு வேணும், ஒருத்தருக்கு வியாதி சொஸ்தம் பண்றதுக்கு வேணும், உதவி வேணும், டாக்டர் கிட்ட அழைச்சிட்டு போகணும், ஒருத்தர்கிட்ட படிப்பு சொல்லி கொடுக்கணும், அதனால காலேஜுக்கு சேர்க்கணும், எங்க வீட்டுல சாப்பாட்டுக்கே வழி இல்லை, எனக்கு தங்கறதுக்கே இடம் இல்லை, இந்த மாதிரி அவன் பாட்டுல அவனால என்னென்ன முடியுமோ எல்லாத்தையும் செய்யறான். செஞ்சுட்டு கரெக்டா இவரும் அந்த குருவும் கரெக்டா ஏழு நாள் கழிச்சு வராரு. இவனை வந்து பாக்குறார். எப்படி இருந்தது உனக்கு இந்த ஏழு நாள்? நான் உனக்கு ஏழு நாள் கெடு கொடுத்துருந்தேன், அந்த ஏழு நாள் செத்து போயிடுவ அப்படின்னு மரணம் உன்னை சம்பவிக்க போறதுன்னு சொன்னேன். உன்னோட மனநிலை எப்படி இருந்தது, உன்னோட ஆஹ் இது உன்னோட அந்த மன வலிமை எப்படி இருந்தது அப்படின்னு அவர் கேட்கிறார் குரு.
நீங்க தான் சொல்லிட்டே ஒரு வாரம் தான் இருப்பேன்னு, ஒரு வாரத்துல நான் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாத்தையும் செஞ்சு முடிச்சேன். எதுக்குமே நான் அசராம உட்காண்டிருந்தேன், கவலைப்படலை. ஒரு வாரத்துல நாம போயிட போறோங்கிறது நிம்மதியாயிடுத்து தெரிஞ்சு போயிடுத்துன்னா அதை நினைச்சிட்டு முத ஒரு நாள் அந்த மாதிரி இருந்தேன், கஷ்டப்பட்டேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நாம மேனேஜ் பண்ணிக்கணும், இந்த இடத்துக்கு நாம போகணும்னு நினைக்கும் போது அதுக்கு வேணுங்கிறத என்னென்ன பண்ணணுமோ பண்ண ஆரம்பிச்சுட்டேன் அப்படின்னு. நீ அன்னைக்கு என்ன க இதுல கங்கை கரையில கேட்டியோ இல்லையோ அதுக்கான பதிலும் இதுதான். நீ என்னை எத்தனை துன்புறுத்தினாலும் அதுல இருக்கிற நல்லதை மட்டும்தான் எடுத்துப்பேன். நான் நாளைக்கு போயிட்டேன்னா அப்படிங்கிற அந்த சிந்தனை மட்டும்தான் என் மனசுல இருக்கும். ஸோ இப்ப நீ என்ன வேலை கொடுத்து என்ன என்ன இன்சல்ட் பண்ணாலும் என்னை எவ்வளவு துன்புறுத்தினாலும் அதுக்கு நான் ரியாக்ட் பண்ண மாட்டேன், அதை நான் என் மனசுல எடுத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்றார். நாம இந்த க்ஷணம் நல்லா இருக்கும், அடுத்த க்ஷணம் என்ன ஆகும்னு யாருக்கும் தெரியாது. ஆனாலும் நாம என்ன பண்றோம், ஃபியூச்சருக்கு வேணும், இங்க டெபாசிட் பண்ணணும், அங்க அந்த வீடை வாங்கணும், இங்க அந்த கதவுக்கு ஒரு நல்ல மார்பிள், இன்னும் இந்த ஆட்டோமேட்டிக் டோரு, ஃப்ளஷ் டோர் மாதிரி, அப்புறம் இங்கேருந்தே அங்கே வெளியில பார்க்குற மாதிரி கிளாஸ் வச்சு டோரு, ஒரு பர்ஃப்யூம் எங்கேயான மாட்டிக்கணும்னு இடம் இருந்தாலும் பர்ஃப்யூமோட நன்னா ரம்யமான வாசனையோட இருக்கணும்னு இப்படியெல்லாம் நாம கால்குலேட் பண்ணி கேட்போம். அதே போல் அந்த மாதிரி கார் வேணும், சொகுசா வாழ்ந்துட்டு போயிடணும், இருக்கிற கொஞ்ச நாள்ல சொகுசா வாழ்ந்துட்டு போயிடணும் அப்படின்னு தான் நினைப்போமே தவிர தானம் பண்ணணும், தர்மம் பண்ணணும், யாருக்கான கல்விக்கு உதவி பண்ணணும், கல்யாணத்துக்கு உதவி பண்ணணும், சாப்பாடு அன்னதானம் பண்ணணும், வஸ்திர தானம் பண்ணணும், ஏதானு தான தர்மத்தை பத்தி நினைக்கிறோமோ? நினைக்கல. அதுதான் நீ உன்கிட்ட எப்போ எத்தனை நாள் இருப்ப அப்படிங்கறதே நமக்கு தெரியாது. அப்போ அந்த அமைதியா இருக்கிறதுங்கிறது ஒரு ரொம்ப பெரிய விஷயம். ரியாக்ட் பண்ணாம இருக்கிறது, ஜடம் மாதிரி இருக்கிறது, அது ஞானத்தோட இருக்கணும். அஜ்ஞானமா இரு அஜ்ஞானமே இல்லாம இருக்கிறது தப்பு, அது வேற மாதிரி. பைத்தியங்கள் கூட ஜடம் மாதிரி தான் இருப்பா, அந்த மாதிரி சொல்லல. ஞானத்தோட அமைதியா இருக்கணும். அப்போ நீ அதெல்லாத்தையும் நீ அனுபவிக்கலாம், முழுசா அனுபவிக்கலாம். இப்போ நாம இந்த பார்ட்டுக்கு நாம அனுபவிக்கிறது, ஒருத்தரை எவ்வளவு இன்சல்ட் பண்ணாலும் அவர் அதெல்லாமே பொருட்படுத்தல. அதுக்கு மேற்கொண்டு அவர் நன்றி செய்ய சொல்றார், நீ என்ன இவ்வளவு தூரம் கங்கையில ஸ்நானம் பண்ண வச்சதுக்கு நன்றின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு அவரோட வேலையை பார்க்க போறார். இவ்வளவுதான் ஒருத்தர் வாழ்க்கையில அமைதியா அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும்னா அமைதி ரொம்ப முக்கியம். அந்த அமைதி பேரின்ப பெருமகிழ்ச்சியா நமக்கு கொடுக்கணும், நம்மளை சுத்தி இருக்கிற வாழ்க்கை கொடுக்கணும், அது ரொம்ப முக்கியம். எப்ப போக போறோம், நான் இன்னொரு ஒரு வாரத்துல போயிட போறேன் அப்படின்னு நீயாவே நினைச்சுக்கோ. இன்னும் ஒரு மாசத்துல போயிட போறேன், இன்னும் ரெண்டு வருஷத்துல போயிட போறேன், அதுக்கு முன்னாடி என் குழந்தைகளுக்கு என்னென்ன செய்யணும் அதை செஞ்சு முடிச்சுட்டு, தான தர்மங்களை செஞ்சு முடிச்சுட்டு உனக்கான புண்ணிய பலனை சேர்த்துட்டு நீ போகணுமே தவிர எனக்கு தலை வலிக்கிறது, எனக்கு கால் வலிக்கிறது, நான் இப்போ டாக்டர்கிட்ட போகணும், இன்னும் ஒரு வாரத்தில் அந்த வீடை கட்டி முடிக்கணும் அப்படின்னாலாம் நாம யோசிக்க கூடாது. எல்லாத்தையும் தூக்கின்னு போறியா என்ன? இல்லை, உன் சந்ததிகளுக்கு படிப்பு மட்டும் கொடு, அவா அவா லைஃபை பார்த்துப்பா, அவா லைஃபை ஏன் நீ தீர்மானிக்கிற? நாம அப்படிதான் டயத்தை வேஸ்ட் பண்ணிடுறோம் நம்ம வாழ்நாள்ல. அதை தான் சொல்றார் இவர். உன்னை பத்தி மட்டும் யோசி, நீ என்ன பண்ணணுங்கிறத யோசி, நீ ஒழுங்கா செஞ்சியா அப்படிங்கிறத யோசிங்கிறார். எப்பேற்பட்ட பதிவு! இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.